தென்னிந்திய சினிமாவில் நல்ல ஒரு முன்னணி நடிகையாக இருக்கிறவங்க தான் Rashmika Mandanna. இவங்க ஹிந்தியிலும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நடிப்பில் போன வருஷம் ஹிந்தியில் வெளியான அனிமல் திரைப்படம் 800 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் சாதனை செஞ்சிருக்கு. அண்ட் அடுத்து மட்டும் இல்லாமல் இதனாலேயே இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க இப்போ புஷ்பா 2 ஹிந்தியில், சிக்கந்தர் தமிழில், குபேரா இந்த மாதிரியான படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் எப்பவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ராஷ்மிகா அடிக்கடி அவங்களுடைய கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டுட்டு அண்ட் இப்போ வந்து அதே மாதிரி ஒரு புகைப்படங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லை மீறிய கவர்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ராஷ்மிகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. இது பற்றி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், ரோம் நகரில் வசிக்கிறவங்க எல்லாருமே ரோமன்கள் மாதிரி வாழணும் அப்படிங்கிறது பெரியவங்க சொன்ன வாக்கு. அதை நான் கச்சிதமாக கடைபிடிப்பேன். அதே மாதிரி பாலிவுட் சினிமாவில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலும் நடிகையாக எனக்குன்னு சொல்லி சில வரைமுறைகள் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால கவர்ச்சியில் எப்பவுமே சில எல்லைகளை நான் கண்டிப்பாக மீறவே மாட்டேன். எந்த மொழியில் நடித்தாலும் அந்த மொழி பெண்ணாவே நான் மாறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சைட்லேருந்து ராஷ்மிகாவே சொல்லியிருக்காங்க.